Dear students, Sri Sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளோட சேனலில் தொடர்ந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பொது அறிவு வினாக்களை நம்ம தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டு வரோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாணவர்கள் ஒரு நோட் எடுத்து கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. 100% நம்ம எந்த தேர்வாக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தட்சசீலத்தை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு. ஆப்ஷன் 4 ஆப்ஷனில் சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ 1980. முஸ்லிம்கள் நிறுவிய இடைநிலை பள்ளி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்த கொஷின் கொஞ்சம் ஸ்டாண்டர்டான கொஷின். அதாவது 11ஆம் நூற்றாண்டில் அதாவது முஸ்லிம் பிரிவை சார்ந்தவர்கள் மாணவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி அளிப்பதற்காக மதராசா அப்படிங்கிற ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி பார்க்கக்குள்ள டெல்லியில் முதல் முதலாக மதராசா என்ற இடைநிலை கல்வியை உருவாக்கியவர் அப்படின்னா ஹில்துமிஸ். இதை நீங்கள் மறந்துட வேண்டாம், சரிங்களா? அப்போது ஆன்சர் வந்து டி என்பது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 3, இந்தியர்களின் கல்விக்கான பொறுப்பை மிக குறைந்த அளவில் ஏற்கும்படி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை கட்டாயப்படுத்திய சட்டம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு சட்டம் இது. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. அதாவது இந்தியர்களுக்கு கல்வி அளிப்பதற்காக 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் 1813 பட்டய சட்டம். ஹண்டர் கமிஷன் கல்விக்குழுவை நியமித்தவர் யார்? ஹண்டர் கல்விக்குழுவை நியமித்தவர் யார்? சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. முதல் தேசிய கல்விக் கொள்கையை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ தேசிய கல்விக் கொள்கை, முதல் தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் 3 இயர் தான் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். முதல் கல்விக் கொள்கை வந்து 1968. அடுத்தது புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னா தான் நமக்கு வந்து 1986. ஸோ இந்த ரெண்டு நம்பர்ஸையும் சேஞ்ச் பண்ணாவே நமக்கு ஆன்சர் கிடைக்கும், சரிங்களா? ஸோ எப்போது கடைசியாக புதிய தேசிய கல்விக் கொள்கையில் திருத்தம் செஞ்சாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. வாங்க அடுத்த கேள்விக்கு போயிடலாம். காஞ்சி நகரமானது கற்றலின் மையமாக விளங்கியதையும் காஞ்சியில் இருந்த புத்த மையம் பற்றியும் கூறியவர் யார்? சரியான ஆன்சர் யுவன் சுவாங். யுவன் சுவாங் யார்? எப்படி பயணிகளின் இளவரசர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மஸ்லின் ஆடைகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது?
Option Dhaka, C option. Assam தேயிலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு? Option A 1839. கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் பெற்ற இடம்? Option B Kanpur. Tata இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் டிஸ்கோ தொடங்கப்பட்ட இடம்? டிஸ்கோ அப்படிங்கிற நிறுவனம் வந்து எங்கே தொடங்கினாங்க அப்படிங்கிறதா கொஷின். Option B Jamshedpur. தொழில்துறையின் மீட்பு காலமாக கருதப்படும் ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1980லிருந்து 1991 வரைக்கும். ஆங்கிலேய கிழக்கிந்திய நிறுவனம் பாதுகாப்பிற்காக புனித சார்ஜ் கோட்டை கட்டிய இடம் எது? Option A Chennai. இந்தியாவின் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட மாநகராட்சி? Very important question. Option Madras. Chennai என்பது சரியான ஆன்சர். கூர்காக்களுடன் 1814 முதல் 16 ஆண்டு காலகட்டங்களில் நடைபெற்ற போரின் போது நிறுவப்பட்ட நகரம் எது? Option D Shimla. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை? Very very important question. வரக்கூடிய தேர்வில் இந்த பகுதியிலிருந்து கேள்விகள் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. மாசுலிப்பட்டின கழக உறுப்பினர் மற்றும் அர்மன் கான் தொழிற்சாலையின் தலைவர் யார்? Option Francis Day. Madras மாநிலம் தமிழ்நாடு என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு? மதராஸ் அப்படிங்கிற பேரை மாற்றி தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் எப்போ வச்சாங்க அப்படிங்கிறதான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1969. சதி முறையை ஒழிக்க முயன்ற முகலாய ஆட்சியாளர் யார்? ஆப்ஷன் அக்பர். மத்திய சட்டப்பேரவையில் ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் 1930, C option. இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி என அழைக்கப்படக்கூடிய நபர்? ஆப்ஷன் ராஜாராம் மோகன் ராய். 1905ஆம் ஆண்டு இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர்? ஆப்ஷன் ஏ கோபாலகிருஷ்ண கோகலே. இவர்தான் காந்தியோடைய அரசியல் குரு அப்படின்னு சொல்லப்படுகிறார். நெக்ஸ்ட் கொஷின், பிரம்ம ஞான சபை அதாவது தியோசபிக்கல் சங்கம் அப்படிங்கிறது இந்தியாவில் எங்கு நிறுவப்பட்டது? Option A Chennai. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு?
Option B 1867. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? Question number 24, option C. அதான் புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, அதுதான். தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? Question number 25, option D. ஈரடுக்கு உயிரிகள் என்று அழைக்கப்படக்கூடியது? ஆப்ஷன் சி குழி உடலிகள். தவளையின் இரு சொல் பெயர் என்ன? ராணா ஹெக்ஸா டாக்டைலா. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். திராம்போசைட்டுகள் என அழைக்கப்படக்கூடியது? ஆப்ஷன் பி இரத்த தட்டுக்கள். எலும்பு செல்கள் புதுப்பிக்கும் காலம்? தன்னைத்தானே ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் அது புதுப்பித்துக் கொள்ளும். தொட்டால் சினுங்கி என்ற தாவரத்தின் இரு சொல் பெயர்? ஆப்ஷன் ஏ மைமோசா புடிகா. ஒளியுரு வளைதலுக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் சாமனியோ சாமன். இரைப்பைசார் உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர்? Option A William Beaumont. பெருங்குடலின் நீளம்? ஆப்ஷன் 1.5 மீட்டர். மீன் வகைகளில் காணப்படும் கொழுப்பு அமிலம்? கேள்வி வந்து ஒமேகா 3 எதில் காணப்படும் அப்படின்னு மாற்றி கூட கேட்கலாம். ஒமேகா 3 எங்கே கிடைக்கும் அப்படின்னா மீனில். சரிங்களா? ஆப்ஷன் பி என்பது சரியான ஆன்சர். விட்டமின் இ அதன் வேதிப்பெயர் என்ன? விட்டமின் இயோடைய வேதிப்பெயர் option C tocopherol. FCI Food Corporation of India, option B 1965. So இதை பற்றி நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உணவுப் பொருளுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் என்ன, அதெல்லாம் நமக்கு இப்போ வரக்கூடிய தேர்வில் கரண்ட் அஃபேர்ஸில் கேட்குறாங்க. விட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர்? Option A Pank. Question number 38, உலக எய்ட்ஸ் தினம் அடிக்கடி தேர்வில் கேட்குற கொஷின். ஆப்ஷன் சி டிசம்பர் 1. கொல்லப்பட்ட தடுப்பூசி மருந்துகளுக்கு எடுத்துக்காட்டு? காலரா தடுப்பூசி, டைபாய்டு தடுப்பூசி, கக்குவான் இரும்பல் தடுப்பூசி. அனைத்தும் சரி என்பது சரியான ஆன்சர். மிகவும் கொடியதும் உயிரை பறிக்கக்கூடிய நோய் எது?
Option C Plasmodium falciparum. So இது எல்லாமே ஒரே வகையாக இருந்தாலும் உயிரை கொல்லக்கூடியது, உயிரை இழப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமானது எப்படின்னா பிளாஸ்மோடியம் பால்சிபேரம். ரூபெல்லா வைரஸால் ஏற்படும் நோய். Question number 41 option D தட்டம்மை. எண்டமிக் நோய்க்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் கொஷின் நம்பர் 42க்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காய்டர். தோட்டக்கலை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? கொஷின் 43க்கு சரியான ஆன்சர் ஹார்டிகல்ச்சர். ஸோ இப்போ வரக்கூடிய தேர்வெல்லாம் பழங்கள் பற்றிய படிப்பு, தாவரங்களை பற்றிய படிப்பு, தேன் வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, சிப்பி வளர்ப்பு, இதை பற்றிலாம் நம்ம அதனுடைய சயின்ஸ் ஸ்டடி நேமை தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரியலங்க கூகுளில் சர்ச் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எருமை இனத்தை தேர்ந்தெடு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் மொசானா. நைட்ரஜனை நிலைநிறுத்தும் நுண்ணுயிரி அசிட்டோபாக்டர், ஆப்ஷன் பி. அவுரங்கசீப்பின் அவைக்கால வரலாற்று அறிஞராக இருந்தவர் ஆப்ஷன் சி காபிகான். சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? Option C Hyderabad. ராஜபுத்திரர் காலத்தில் தக்காணத்தை ஆட்சி செய்தவர்கள் ஆப்ஷன் பி ராஷ்டிர கூடர்கள். முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ 1191. இது வந்து இரண்டாம் தரைன் போர். அடுத்த ஆண்டு மூன்றாம் தரைன் போர். சரிங்களா? வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1905. சுதேசி இயக்கம் தொடங்கிய ஆண்டும் இதுதான். சரிங்களா? All the best. So இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட 10,000 வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் TNPSC தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம். ஸோ 100% நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஒரு 95+ எடுக்கணும் TNPSCயில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த குரூப் 4 தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த 80% கொஷின்ஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். 80% வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. 4 டாபிக்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இந்த 4 சேர்த்தி 2 வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, 100% சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.